கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில அன்எம்ப்ளாய்ட்.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
வேலை இல்லாதவன்னு சொல்லலாம்.
விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது.
சித்தராணி ஈடு வந்தா ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால. டாஸ்மாக் அடிச்ச கொள்ளையெல்லாம் தெரிய போகுது.
அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
நீங்க என்ன கேக்குறீங்களோ நான் கொடுக்குறேன்.
அப்படியா? கண்டிப்பா
கண்டிப்பா.
நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
நியாயம் இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
ஊழல் இல்லாம இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
இல்ல.
பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்ல.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்லையா?
இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
இல்லைங்க.
இல்ல. என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
நீங்கெல்லாம் ஒரு பூவு, உங்களுக்கெல்லாம் ஒரு வாசம். நாத்தம் புடிச்ச நாயே.
திமுக மக்களுக்கு எந்த நாளாவது பண்ணல, ஆட்டைய போட்டுச்சு அடிச்சு விரட்டுச்சு, அவ்வளவுதானே. அதுக்குன்னு ஓட்டு கேட்க போறாங்க அசிங்கப்படுத்தினா ஐம்பது வருஷம் பழமையான கட்சின்ற ஒரு மரியாதை வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலப்ப பல போலியான வாக்குறுதிகள் கொடுத்தோம். அதுக்குன்னு மக்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணிருக்கீங்கன்னு திடீர்னு கேட்டா எப்படி சொல்லுவோம்? ஏதாவது பண்ணியிருந்தா தானே சொல்லுவோம். நாலு வருஷம் ஆட்சியில புது புது திட்டங்களை அறிவிச்சு பலாயிரம் கோடிகள் அடிச்சிட்டு போயா மாப்பிள்ள. இப்படி உண்மையா சொல்லி கெஞ்சி கேட்டா மறுபடியும் ஓட்டு போட்டோம் நம்புறான் பாரு. இதுக்கப்புறம் அவனுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஓட்டு கூட ஆக முடியாது.
வஉசி என்றால் வ வழக்கறிஞர், உ உரிமைக்காக போராடிய வாதாடிய வழக்கறிஞர், சி உரிமைக்காக வாதாடி சிறை சென்ற வழக்கறிஞர்.
ஒரு நிமிஷங்க.
தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ராஜா அம்மா செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணை முடிச்சு என்ன பாரு. ஆ போதும்மா, அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. ஆ பத்திக்குமா, சரி ஊழ விட்டுருச்சு.
இந்த ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு ஆட்சி?
துப்புணுங்க இந்த ஆட்சி மட்டமான ஆட்சி. புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா புறம்போக்கு நாய்ங்களா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா உங்களை உங்களை பார்த்ததுல.
ஆட்டுக்கறி கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிப்போச்சு. நூறு நாள் வெள்ளத்திற்கு சம்பளம் பண்ணல, காசு இல்ல, மணி நை. ஒன்னா ரெண்டா, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, எல்லாமே பிரச்சனை.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியது.
ஐம்பது ரூபா பையில இருக்கிறது இருபத்தஞ்சு ரூபா தான் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான்.
என்ன சொல்றான், என்ன சொல்றாருன்னு சொல்லுங்கண்ணே.
அவன் பதைக்கலாமா எரிக்கலாமா நம்மள சேர்த்துக்கினாராம்பா. நீ நீ என்ன வேற கூப்பிட்டு?
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மள கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
இது என்ன ஓட்டா? இது என்ன நம்ம எதிரிகளுக்கு விற்கிற வேட்டா? இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா? நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாட்டா. இப்படியாடா?
அரசியல் வர மாட்ட சொல்லிட்டு அரசியல் வந்துட்டேன். வந்த உடனே போஸ்டிங் வாங்கி எம்எல்ஏ ஆயிட்டேன். எம்எல்ஏ ஆகி கொஞ்ச நாள் மினிஸ்டரும் ஆயிட்டேன். மினிஸ்டர் ஆகி சில நாள் இந்த டெபுட்டி சிஎம் ஆயிட்டேன். அடுத்தடுத்து பையனையும் கூட்டுன்னு வந்துட்டேன். அரசியல் கத்துக்க சொல்லி வரப்போற ட்ரைனிங் கொடுக்கிற பையனுக்கு ட்ரைனிங் கொடுக்கிற. எதுக்கே ஜெர்மனி போனீங்க? எவ்வளவு முதலீடு வாங்குனீங்க? வாயை திறந்து பதில் சொல்லுங்கயா. மக்கள் வரி பணம் அப்படி நாசமா போதே.
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
அந்த பயம் இருக்கட்டும், வா சுருதி.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஸ்டாலின் சார், தமிழ்நாட்டுல போதைப் பொருள் பழக்கம் அதிகமாயிருச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் பாலியல் தொல்லை அதிகமாயிருச்சு. தமிழ்நாடே கலவரமா இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்பதான் எந்திரிச்சு வந்தேன்.
சார், ஆணவ கொலை வேற அதிகரிச்சிருச்சு சார்.
அப்படியா? அது என்ன பண்றது?
ஐயோ மாமூல் வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுறேன். இந்த கொடுங்க சாமி, இந்தாங்க கேட்டியா.
ஊர் பேர் சொன்னா நீங்க கண்டிப்பா வருவீங்க. அப்படி என்னையா பெரிய ஊரு? அமெரிக்காவா?
உமாபட்டி.
என்னடா ஏத்தனை இடத்துல இறக்கிருக்கீங்க, ஏன் இப்படி என்ன அலக்கழிக்கிறீங்க?
பாஸ், டான்னு ஃபார்ம் ஆயிட்டா சும்மா நாலு இடத்துக்கு போகணும் வரணும், மாடி படிக்கட்டு ஏறணும் இறங்கணும். பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
கூவத்தூர் மாமா.
நீ எங்கடா நிக்கிற?
அடுத்து நான் யாருக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன்? சசிகலா அம்மாவுக்காக நிக்கிறேன்.
நிக்கிறியா? நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss. இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
என்ன இருக்கா? அட பாவி, என்னடா இல்ல?
அம்மா அம்மாங்கிற உணர்வுல நாங்கெல்லாம் வளர்க்கப்பட்டோம். இந்திரா காந்தி நம்ம அம்மான்னு. இந்திரா காந்தி செத்ததுக்கு மூணு நாளா பட்டினி கிடந்தேன் நான்.
இந்திரா காந்தி இறந்ததுக்கு சிறு பிள்ளையில மூணு நாள் பட்டினி இருந்திருக்கு. என்ன பண்ண?
இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு, அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன்.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன், அப்படியே சுவிட்சர்லாந்தும் போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன், இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெளிநாட்டிலேயே தான் டூர்ல இருப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாவே வாங்க. உங்களை மாதிரி உமா பவதன் கட்சியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.